வணக்க மக்களை, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் முக்கிய செய்தி, விக்கிரவாண்டி வெற்றி யாருக்கு? கருத்து கணிப்பு முடிவுகள். தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் இன்று பிரச்சாரம் ஓய்கிறது. நாளை மறுநாள் ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை வாய்க்கு வாக்குப்பதிவு வந்து நடைபெறப்போகுது. ஸோ இதனை அடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்பட்டிருக்கு. ஏன்னா பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கண்காணிக்கும் கேமராக்களும் வந்து பொருத்தியிருக்காங்க. நேர்மையாக பாதுகாப்பாகவும் தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அனைத்து ஏற்பாடுகளுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இந்த இடைத்தேர்தலானது நடைபெற உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்தி கண்காணித்து முடித்ததில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பில் திமுக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதமும், பாமக முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும், நாம த நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி ஜீரோ சதவீதம் வந்து பெறலாம் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. ஸோ அதிமுக வாக்குகள் பாமகவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாக ஆகும். அதே மாதிரி வாக்கு திமுகவோடது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழாக குறையும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கு ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்றதும் கருத்து கணிப்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனிடையே மேலும் கடந்த தேர்தலில் அதிமுக வாக்களித்த ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் பாமகவிற்கு வாக்களிக்கலாம். அதிமுக அதிகாரப்பூர்வமாக தேர்தலை புனைக்கரி புறக்கணிப்பதாகவும் கூறினாலும் அதிமுகவிற்கு வாக் வாக்களிக்காதவர்கள் பெரும்பான்மையினோர் பாமகவிற்கு வாக்களிக்க தயாராக இருப்பதாக கூறினார். ஜாதி, மதம், ஊடகம், கட்சி முக்கிய காரணங்களால் இந்த தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவற்றின் தாண்டி பணமும் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தல் வந்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தலை பொறுத்தளவுக்கு பணம் கொடுக்கறதில்ல அப்படின்னு மறைமு அதாவது நேரடியாக சொன்னாங்க, மறைமுகமாக பணங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து கணிப்பு யார் இதில் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.